வணக்கம். இன்றைய mukkiya seithigal. உலக சாம்பியன்ஷிப் பட்டம் வென்ற குகேஷ் அவர்களுக்கு கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பாராட்டு விழா நடைபெற்றது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 56,320 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 98 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாட்கள் பயணமாக குவைத்திற்கு வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதியாகிய நாளை பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் 4 வழிச்சாலை அமைக்க மத்திய அரசு 1338 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 17 சிப்காட் தொழில் பூங்காக்களில் குழந்தைகள் காப்பகம் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட வேலைவாய்ப்பு மையம் சார்பில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் இன்று முதல் வருகின்ற 24ஆம் தேதி வரை உணவுத் திருவிழா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை ஆகியவற்றை இணைக்கும் கண்ணாடி கூண்டு பாலத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற 30ஆம் தேதி திறந்து வைக்கிறார் என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு மேலும் 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். ஈரோட்டில் செயல்பட்டு வரும் விசைத்தறி கூடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். தமிழகத்தில் வருகின்ற 25ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மதுரை விமான நிலையத்தில் 24 மணி நேர சேவை இன்று முதல் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் வாரம் புதிய பாம்பன் பாலம் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சத்துணவு திட்டத்தை செயல்படுத்துவதற்கு 8997 சமையல் உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப சமூக நலத்துறை உத்தரவிட்டுள்ளது. மணிமுத்தாறு அணையில் சுற்றுலா படகு போக்குவரத்து தொடங்க திட்டம் என்று அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஈரோடு சென்றுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் 177 கோடியில் 34 உயர்மட்ட பாலங்கள் கட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் 2 கோடியாவது பயணிகளுக்கு மருத்துவ பெட்டகத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஈரோட்டில் வழங்கினார். அதிகமான உடல் உறுப்புகள் தானம் செய்த மாநில தரவரிசை பட்டியலில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்துள்ளது. திருச்சியில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைப்பதற்கான கட்டுமான பணி மேற்கொள்ள தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. மறைந்த திமுக முன்னாள் பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் அவர்களின் 102வது பிறந்தநாளை ஒட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
அமெரிக்க மத்திய வங்கியான ஃபெடரல் ரிசர்வ் தனது நாணய கொள்கையை மீண்டும் தளர்த்தியுள்ளது. இன்று வெளியான முடிவுகளின்படி பெஞ்ச்மார்க் வட்டி விகிதம் 25 அடிப்படை புள்ளிகள் குறைத்துள்ளது. தமிழகத்தில் 40 கோடியில் நவீன தொழில்நுட்ப மையங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். அருள்மிகு தீர்த்தபாலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான 3 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்ட வெங்கடாசலபதி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பெண்கள் பிரிவில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற காசிமா அவர்களுக்கு 1 கோடி ரூபாய் பரிசுத் தொகையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். பத்திரிகையாளர்கள் பணியின் போது மரணமடைந்தால் வழங்கப்படும் நிவாரண நிதியை 10 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்திருப்பதாகவும் இது 2025ஆம் ஆண்டு முதல் இலவசமாக சந்தைகளில் கிடைக்கும் என்றும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. பொதுப்பணித்துறையில் உள்ள மின் அலகினை திறம்பட செயல்படுத்துவதற்கு புதிய பணியிடங்கள் மற்றும் புதிய மின் அலுவலகங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். உலக செஸ் சாம்பியன் குகேஷ் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பரிசு தொகைக்கு வரி விலக்கு வழங்க வேண்டும் என்று சுதா எம்பி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ஆனைமலை மாசாணியம்மன் திருக்கோவிலுக்கு காணிக்கையாக வரப்பெற்ற பொன் இனங்களை உருக்கி தங்க முதலீட்டு பத்திரத்தில் முதலீடு செய்திட பாரத ஸ்டேட் வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் 10 புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். திருச்சியில் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் அமைப்பதற்கு 290 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. புத்தாண்டில் அதிரடி விலை குறைப்புடன் நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைமுகம் வரை செல்லும் கப்பல் போக்குவரத்து சேவை மீண்டும் தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.